வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம அன்பு தம்பியை தான் பார்க்க வந்திருக்கோம். தம்பி ஒரு தரமான விருந்து வைக்கிறேன் அண்ணே வாங்கண்ணே அப்படின்னாப்புல. யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பு தம்பி அசுரன் வசந்த் தான். அவர் ஒரு திரைப்பட நடிகர். பார்த்தீங்கன்னா அசுரன் படத்தில் வந்து ஒரு நல்ல ரோல் பண்ணியிருப்பாப்புல. இப்போ வந்து நிறையா படத்தை பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ கூட ஒரு பெரிய படத்தை பண்ணிட்டு இருக்காப்புல. அது சொல்ல வேணாம், ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சொல்லிக்கிடுவோம். இப்போ நேராக வருவாப்புல. தம்பி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மிக பிரமாண்டமான விருந்து வைக்கிறேன் இருக்காப்புல. இந்த தட்டை பார்த்தீங்களா நண்பர்களே, தட்டை பார்த்தாலே சிரிப்பு வருது. தாம்பூல தட்டு, அதாவது பத்திரிக்கை பார்த்தீங்களா, அந்த தட்டு எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு. தம்பி சிக்கனு மட்டனு அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு கொண்டாடம் இருக்காப்புல. தம்பி நிறையா கொண்டாடுறாங்க. இன்னைக்கு ஒரு தரமான சாப்பாடு நண்பர்களே சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? ஓகே தம்பி, வணக்கம் தம்பி.
அண்ணே வணக்கம்.
வந்துட்டாப்புல. வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி. அசுரன் இவர் தான் தம்பி அசுரன் வசந்த்.
நாருங்கண்ணே, எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
வாங்க தம்பி, வாங்க தம்பி, உட்காருங்க.
எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா தம்பி, கொண்டு வாங்க தம்பி, கொண்டு வாங்க தம்பி.
எப்படிங்க வாடகை எப்படி இருக்கு?
அடே அப்பா, கம்மா கூட தூக்குதியா? ஒன்றும் அந்த மாதிரி வாடை ஒன்றும் இல்லையே, தெரியலையே. ஓ, மூடி வச்சா தெரியலையோ?
ஏண்ணே எடுத்தோடனே உங்களுக்கு KFC தான்.
என்னையா சொல்ற?
ஆமா,
யோ, என்ன வெறும் மாத்திரையா இருக்கு? அடா பாவியா,
வயசாகி போச்சு, இந்த மாத்திரையை சாப்பிடு.
இது
இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுறது, இது சாப்பிட்றதுக்கு அப்புறம் போடுறது.
என்ன ஏன் வீட்டுல இருந்து மாத்திரமா இருக்கு?
ஆனா இது வந்து காலையில போடுறது, இது மதியம் போடுறது. இந்த இதுதான் உனக்கு சாப்பாடு. போட்டு மாத்திரை வச்சிருக்க,
ஏய், என்ன ஏன் இந்த மாத்திரை போட்டு எடுத்தாரு? என் பைக்ல எடுத்தாரியா?
இம்புட்டு மாத்திரையை வச்சுக்கிட்டு தெரிஞ்சேன்னா, இம்புட்டு மாத்திரை வச்சு இம்புட்டு சோத்து தின்னா உடம்புக்கு என்ன?
சரி நண்பர்களே, என்ன சாப்பாடு என்ன உணவுங்க தம்பி அன்பு அண்ணனுக்கு?
உனக்கு இன்னைக்கு ஸ்பெஷல்.
என்ன ஏன் வீட்டில் போய் என் பொண்டாட்டி வாங்கிட்டு வந்து சாப்பாடு டிப்பு நம்ம டிப்பன் மாதிரி இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் 65 சாப்பிடு.
எடுங்க எடுங்க எடுங்க. என்னங்க என்னமோ காய்கறி மாதிரி தெரியுது. ஏய்
இந்த இருக்க ஒரு சிக்கன் 65.
ஏய், என்னையா
நண்பர்களே, எங்கள் அண்ணனுக்கு நான் கொண்டு வந்தா நாட்டுக்கோழி வறுவலும் சிக்கன் 65 சாப்பிடுங்க.
என்ன வெண்டிக்காய் கூட்டுமா இருக்கு?
அண்ணே அண்ணே பிரியாணிண்ணே,
வெண்டிக்காய் தான். ஏ
பிரியாணி எங்கள் அண்ணனுக்காக.
தம்பி கொட்டுங்க தம்பி, சாப்பிடுவோம். நல்லதா கெட்டதா பசிக்குது.
எங்கள் அண்ணனுக்கு வந்து நல்லி பிரியாணி.
நல்லியாவது கிள்ளியாவது.
எவ்வளோ நல்லி, எவ்வளோ நல்லின்னு பாருங்க.
ஏன்னா அதை பார்த்தாலே சாம்பாரோட அச்சு தூக்குது.
ஆகா, எவ்வளோ அருமையான வாடை. இந்த
நல்ல தாம்பழத்துட்டு அருமையான ஒரு சாப்பாடு தம்பி ஒன்றா இருக்காப்புல. தம்பி
சாப்பிட்றதுக்கு முன்னாடி போகிற மாத்திரையை போட்டீங்களாண்ணா?
ஆமா தம்பி,
மாத்திரையை போடுங்க. அண்ணனுக்கு வந்து 3 வேளை சாப்பாடு எப்படியோ அதே மாதிரி 3 வேளை மாத்திரை போடணும். அவர் அவ்வளோ அவ்வளோ உடம்பு, அவர் உடம்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
இந்தா காலை இந்த மாதிரி தம்பி காலை சாப்பிட்டதுக்கு முன் ஒன்று எடுங்க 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 எடுங்க.
போட்டீங்களா இல்லையா? உண்மையில போடலையா?
சத்தியமாக போடலாம், நல்ல வேலையாக போச்சுங்க.
இல்லை, இப்போ இது ஒன்று பிடிச்சிருக்கீங்க. இப்போ இது எப்போ
இப்போ போடுங்க, ஒன்று எடுங்க, போட்டுவோம். நேற்று போட்டது.
இது தவறான மாத்திரைலாம் எதுவுமே கிடையாது.
பாவீங்களா?
உடம்புல வந்து ஒரு ஏகப்பட்ட வியாதிகள் இருக்கு.
ஏய், கையரிப்புக்கு அட்டிக்கு நோய்ப்பா.
இந்தா சொறி சிறங்கு படை அந்த நோய் இருக்குது, அதுக்காக தான் இப்போதைக்கு
ஓகே நண்பர்களே, அருமையான சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
ஃபுல் டைட்டுக்கு வந்துருங்க. இப்போ டைட்டில் வந்து அவர் ரசித்து சாப்பிட்றது. அண்ணே நீ நல்லபடியாக சாப்பிடு.
ம் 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 ம்
உனக்காக தான் நான் கஷ்டப்பட்டு ஆடு எடுத்து கோழி எடுத்து எல்லாமே சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். நல்லா அருமையாக சாப்பிடுங்க.
ம்
சாப்பிட்டுட்டு சொல்லுங்கப்பா.
நல்லா இருக்கு சாப்பாடு. பசி ருச்சி எரியாருவாங்க தம்பி. ஒரு உருண்டை
அண்ணே இது வெறும் சோறு கொடுக்காங்க, காய் வச்சு கொடுத்தா கொடுங்க, இல்லாட்டி வேணாம்.
எச்சி உருண்டை நான் என்ன சாப்பிட முடியாது. ஒரு உருண்டை கேமராமேன் உங்களுக்கு ஒரு உருண்டை, ஒரு உருண்டை
சாப்பிடுங்க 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 சாப்பிடுவோம்மா சாப்பிடுவோம்மா.
நல்லா பச்சை மிளகா.
யார் நவீனா?
அதை எடு, பேசிக்கிறேன்.
நவீனா
இங்கிலீஷ் போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை
நீ சாப்பிட்டியா?
அண்ணா சாப்பிட்டேன்.
நல்ல வேலை தம்பி, மாத்திரையை போட சொன்னைய. பூசணிக்காய் வறுவல், வெண்டிக்காய் பொரியல் செம்மையாக இருக்கு.
வெண்டிக்காய்
ஒரு உருண்டை,
சாப்பிட போதும்.
ஒரு உருண்டை.
ஒரு மாதிரி அந்த சரக்கு அடிச்சு.
ஐயோ அப்பா. ம்
சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 10 மாத்திரை போடுற மாதிரி இருக்குமாண்ணா?
பூரா போடணும்.
ம்
கையில் அட்டைக்கின்ற ஒரு நோய் வந்துச்சு எனக்கு. ஓட்டல் சாப்பிட்டு அஜினமோட்டோ சாப்பிட்றோம்ல, அதில் வந்து அரிப்பு அரிப்பு வந்துச்சு.
ம்
இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாதுப்பா. சீ தீந்துரும்பா.
ஆனால் சொறி படையோட சேர்ந்தது தானா?
சீ அதெல்லாம் தீந்துறேன்.
சரங்கா?
ஐயோ சாப்பிட போல சாகடிக்கிறானையா.
ஏன்னா நான் வேற உங்கள் கையில் வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகாதுல்லண்ணா?
ஏ அதான் ஒன்றும் வேற.
ஆ
இது ஒரு சாதாரண ஒரு வியாதிப்பா.
உனக்கு சாதாரண வியாதினா அது? ஏன்னு கேட்டா உனக்கு
யாரு
ஏய் அண்ணே அண்ணே அண்ணே, யாரும் வந்துட்டாங்கண்ணே. அண்ணே யாரும் வந்துட்டாங்க. யாரும்
அதுவா கட்டாயம் ஆன் பண்ணிருப்பா.
வந்துட்டேனே.
ம், யாரு யாரு?
நான் அந்த அளவுக்கு கூறலாம இருக்கேன். யாரும் வர்றாங்கண்ணே. ஐய் அண்ணே
ஏய் கதை கூட்டுப்பா.
அண்ணே, இங்கே புடுங்கி தின்னி பெருமாள்னு ஒருத்தர் இருக்கான்.
ம் ம்
அவன் வந்தான்னு வச்சுக்க. என்னண்ணே அவன் வந்தான்னு வச்சுக்க.
ஒரு உருண்டை கொடுப்போம்.
ஆஹா, அவன் எல்லா சோறும் எடுத்துக்கிட்டு உனக்கு ஒரு உருண்டை தான் தருவியான்.
ம், இல்லை முடிஞ்சு போச்சா?
காலைல வந்து என்னை இறக்கி விட்டான்ல அவன்.
ஆமா, அவரா? ஐயோ ஐயோ, முரட்டாளு.
ஆள் எப்படி இருந்தான்? தட்டை காட்டுங்கண்ணே. என்ன இப்படி தட்டில் இப்படி என்னண்ணே சொல்றீங்க?
முடிஞ்சு போச்சு தம்பி.
இங்க நல்லா தூக்குங்க. என்ன ஒரு தாம்போல சோறை காலி பண்ணிட்டியானே.
சும்மா தான் நமக்கு மாப்பிள்ளை தான் 4 நாள் சாப்பிட கொஞ்சம்
4 நாளா?
4 நாளா?
ஒரு மாசத்துக்கே அதுதான்.
ஒரு மாசத்துக்கு கழிச்சப்ப. சரிங்க, இந்த போகிறேங்க. ஆ, இந்த போட்டு வரேன்.
அவ்வளோ தம்பி. சரி, என் போட்டா போட்டு விட்ருங்க.
ஏ, ஃப்ளெக்ஸு பார்த்துருவோமா அப்போ போய்?
ம்,
கடைசாய் பக்கத்தில் இருக்கான்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ணன் வந்து சாப்பிடும் போது அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
முடிஞ்சு.
ஏன்டா ஏதாவது நாசி ஈசல் ஏறி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம தான் காரணம்னு அவரோட எழுதி வச்சிருவார். நல்ல மிளகா சாப்பிடுவீங்களாண்ணா? நல்லா சாப்பிட்றீங்க.
சூப்பராக இருக்கும்.
அது எதையுமே மிச்சம் வைக்கல.
நான் தாம்பூல தட்டில் ஸ்டிக்கர் இருந்துச்சுண்ணா அதையாவது மிச்சம் வைங்க.
ம் ம்
எங்க இருக்குல்ல? ஏன்னு கேட்டால் வர சொல்லுங்க.
நானே.
ஓகே நம்பளே, ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. தம்பி கொண்டாந்தாப்புல, ரொம்ப நன்றி தம்பி. தம்பி ஒரு அருமையான உணவு கொண்டாந்தாப்புல தம்பி.
ஃபஸ்ட்டு சொல்லு, ஃபஸ்ட்டு வந்து சொல்லு. சொன்னதே அப்படி ஃபஸ்ட்டு சொல்லு,
அன்பு தம்பி.
ஃபஸ்ட்டு சொல்லு.
என்ன தர ருசி?
அண்ணே ஃபஸ்ட்டு சொல்லுண்ணே, ஃபஸ்ட்டு சொல்லுண்ணே. அண்ணே சொல்லு.
அன்பு தம்பி அருமையான உணவு கொண்டாந்தாப்புல.
அண்ணே ஃபஸ்ட்டு வந்து சொல்லு.
ஃபஸ்ட்டு என்னது சொல்லு சொல்லு.
இப்போ சொன்னது
அடா பாவியலா. ரொம்ப நன்றி நண்பர்களே.
அதே மாதிரி திருப்பி சொல்லு.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓடுங்க. எல்லாருக்கும் பாய் பாய்.
அண்ணனுக்கு வந்து பெர்மனண்டாகவே வந்து ஹெல்மெட் இருக்கு மண்டையில், பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், ஓகே பாய் நண்பர்களே.
ஸ்டிக்கர் மட்டும்தான் இருக்கு. இதோட வீடியோ முடிக்கிறோம். நன்றி.